ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் 10th மேக்ஸில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரி சம், அதில் தொடுகோடுகள் வரைதல். 10th மேக்ஸ்லேயே வந்து ப்ராக்டிக்கல் ஜாமெட்ரியில் இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஒன்றுனா அது வந்து இந்த தொடுகோடுகள் வரைதல் தான். ஸோ அதுதான் அடிக்கடி நம்மளுக்கு பப்ளிக் எக்ஸாமில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் மொத்தம் 3 டைப் இருக்குது. அதில் நான் வந்து ஃபஸ்ட்டு டைப் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டைப் என்னென்னா மையத்தை பயன்படுத்தி நாங்கள் புக்கில் கொடுத்துருப்பாங்க. கொஷினில் மையத்தை பயன்படுத்தின்னு இருக்காது. ஸோ இது ஃபஸ்ட்டு டைப்புன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆறு அளவு கொடுத்து வட்டம் வரைய சொல்லியிருப்பாங்க. வட்டத்து மேலே பீங்கிற புள்ளியை குறித்து அந்த புள்ளி வழியே தொடுகோடு வரைகன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்துருந்தாலே அது என்ன டைப்புனா ஃபஸ்ட்டு டைப்பு. ஸோ இதை எப்படி வரைகிறதுன்னு இப்போ பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு தீர்வில் என்ன தரவோ அதை எடுத்து எழுதிக்கலாம். தரவோட வந்து ஆரம் 3 சென்டிமீட்டருங்கிறது மட்டும்தான் தரவு. ஸோ அதை எடுத்து எழுதிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு உதவிப்படம் வரையலாம். உதவிப்படம் எப்படி வரைகிறதுன்னு பாருங்கள். ஒரு வட்டம், ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு வட்டம் வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்புள்ளியை ஓன்னு குறிச்சுக்கோங்க. ஓடிருந்து 3 சென்டிமீட்டர் இந்த ஆரத்தை குறிக்கிற மாதிரி ஓபின்னு ஒரு கோடு வரைஞ்சிக்கங்க. இந்த பீங்கிற புள்ளியில் தான் நம்ம தொடுகோடு வரைய போகிறோம். தொடுகோடு அப்படின்னா என்னென்னா வட்டத்தை ஒரே ஒரு புள்ளியில் மட்டும் தொட்டுட்டு போகிற கோட்டுக்கு பேர் தான் தொடுகோடு. ஸோ இப்படி ஒரு தொடுகோடு தான் நம்ம வரைய போகிறோம். அதோட பேர் என்னென்னா டிபி டி டேஷ்னு வச்சுக்கலாம். இங்கிலீஷில் தொடுகோடுனா டேஞ்சன்ட்டுன்னு பேர். அதனால் டீங்கிற லெட்டரில் குறிக்கிறோம். டிபி டி டேஷ்னு குறிச்சிக்கலாம். ஒரு வட்டத்தினுடைய ஆரமும் தொடுகோடும் வெட்டுற இடத்துல எப்போவுமே வந்து 90 டிகிரி உருவாகும். அதனால இந்த இடத்துல 90 டிகிரி குறிச்சிருக்கேன். ஸோ இப்போ இதுக்குரிய உண்மை படம் வரையலாம். முதல்ல மையப்புள்ளி ஓ குறிச்சிட்டு 3 சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டம் வரையணும். ஸோ முதல்ல என்ன பண்ணலான்னா மையப்புள்ளி ஓ குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம 3 சென்டிமீட்டர் காம்பஸில் அளவெடுத்து நம்ம ஒரு வட்டம் வரைய போகிறோம். ஸோ 3 சென்டிமீட்டர் ஆறு அளவுக்கு ஒரு வட்டம் வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? வட்டம் வரைஞ்சோடனே அதை ஓன் குறிச்சிருங்க. அந்த அதனுடைய மையத்தை ஓன் குறிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஓவில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் ஜாயின் பண்ணிக்கங்க. இது வந்து என்னென்னா ஓபி. இது எவ்வளோ சென்டிமீட்டர்? 3 சென்டிமீட்டர். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் ஒரு தொடுகோடு வரைய போகிறோம். தொடுகோடு எப்படி வரையணும் அப்படின்னா, இந்த பீங்கிற புள்ளியில் வச்சுட்டு அந்த ஆரத்தை விட கொஞ்சம் கம்மியான அளவு எடுத்துட்டு ஒரு அரைவட்ட வில் மாதிரி ஒரு வில் வரைஞ்சுக்கங்க. சரிங்களா? இப்போ அந்த அளவு மாற்றக்கூடாது. அரைவட்ட வில்லுக்கு நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு இந்த அரைவட்ட வில் போய் இந்த ஆரத்தை வெட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில் வெட்டுங்க. திரும்ப வெட்டின இடத்துல வச்சு மறுபடியும் ஒரு வில் வெட்டுங்க. இங்கிருந்து மேலே ஒரு வில் வெட்டுங்க. இந்த வெட்டின இடத்துல வச்சு இன்னொரு வில் வெட்டுங்க. மொத்தமாக நம்ம 5 வில் வெட்டியிருக்கோம். அரைவட்ட வில் இங்கிருந்தொன்று, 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 டோட்டலாக 5 வில் வெட்டியிருக்கிறோம். கடைசி அந்த 2 வில்லு வெட்டுச்சு பார்த்தீங்களா, அந்த 2 வில்லு வெட்டின இடத்த இந்த பீ கூட ஜாயின் பண்ணி கோடு போட்டிங்கன்னா அதுதான் தொடுகோடு.
ஸோ மேலே இருக்கிறது டி, இது பி, இது டி டேஷ். இந்த இடத்துல நீங்கள் பாகைமானி கூட வச்சு செக் பண்ணலாம். கரெக்டாக 90 டிகிரி தான் வரும். இப்போ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். அதே டைப்பில் பயிற்சி 4.4ல் 11வது சம் ஒன்று இருக்குது. பிஐ மையமாக கொண்ட 3.4 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்திற்கு ஆர் என்ற புள்ளியில் தொடுகோடு வரைகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்கிற தரவு வந்து ஆரம் மட்டும்தான். ஆரம் 3.4 சென்டிமீட்டர்னு எழுதியாச்சு. ஸோ உதவி படத்தில் ஒரு வட்டம் வரைஞ்சிருக்கிறோம். அதனுடைய மையம் பின்னு அவங்க கொடுத்துருக்காங்க. பிஐ மையமாக கொண்டான்னு கொடுத்துருக்கிறதுனால மைய புள்ளியை போன சம்மில் ஓன் குறிச்சிருப்போம். அதுக்கு பதிலாக இங்கே பின்னு குறிச்சிக்கலாம். ஆர் என்ற புள்ளியில் தொடுகோடு வரைகன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பி என்ற புள்ளி வழியேன்னு கொடுத்ததுனால பி இங்கே குறிச்சிருப்போம். இங்கே வந்து ஆறுங்கிற புள்ளி வழியாக தொடுகோடு வரைய சொல்லிருக்கிறதுனால இங்கே ஆறுன்னு குறிச்சிட்டு இது வழியாக ஒரு தொடுகோடு வரைஞ்சிக்கங்க. இந்த இடத்துல 90 டிகிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஆறு அளவு எவ்வளோன்னா 3.4 சென்டிமீட்டர். இப்போ இதுக்கு ஒரு உண்மைப்படம் வரையலாம். உண்மைப்படம் எப்படி வரையணும் அப்படின்னா முதல்ல மையப்புள்ளி குறிச்சிட்டு 3.4 சென்டிமீட்டருக்கு ஒரு வட்டம் வரைய போகிறோம். ஸ்கேலில் 3.4 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கலாம். காம்பஸில் 3.4 சென்டிமீட்டர் அளவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு வட்டம் வரையலாம். சரிங்களா? வட்டம் வரைஞ்சதுக்கப்புறம் இங்கே கிடைமட்டமாக ஒரு கோடு வரைங்க. இது வந்து பி மையப்புள்ளியை பின்னு குறிக்க சொன்னாங்க. ஆறுங்கிற புள்ளி வழியாக தான் தொடுகோடு வரைய சொன்னாங்க. ஸோ பிஆர்னு குறிச்சிடுறோம். இதோட அளவு எவ்வளோன்னா 3.4 சென்டிமீட்டர். இப்போ அந்த ஆரத்தை விட கம்மியான ஒரு அளவு எடுத்து இங்கிருந்து ஒரு அரைவட்ட வில் வெட்டிக்கங்க. இந்த வெட்டின இடம் இருக்குல்லையா, அந்த அளவு மாற்றக்கூடாது. இந்த அளவு அப்படியே மாற்றாமல் இந்த வெட்டின இடத்துல வச்சு இங்கே ஒரு வில் வெட்டிக்கங்க. இங்கிருந்து இன்னொரு will. So இப்போ இந்த இடத்துல இருந்தே மேலே ஒரு வில், அதே மாதிரி இந்த இடத்துல வச்சு மேலே ஒரு வில். இந்த ரெண்டு வில்லு வெட்டின இடத்த ஆறோட இணைச்சிடணும். தொடுகோடு வட்டத்தை தொட்டுட்டு மட்டும்தான் போகணும், வட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி வரையக்கூடாது. மேலே டி ஆர் டி டேஷ் அப்படிங்கிறத தேவையான தொடுகோடு. இந்த வெற்ற இடத்துக்கெல்லாம் நம்ம வேணால் எல், இந்த வெற்ற இடம் எம், இது என்னன்னு குறிச்சிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா குறிச்சிக்கலாம். Thank you students.